அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தில் நல்ல செய்தி நிறைய வந்துட்டுருக்கு. காலையில் தற்செயலாக எப்பயும் பார்க்குற மாதிரி இல்லை நியூஸ் பார்க்கும்போது செங்கோட்டையன் ஏன் அந்த அத்திக்கடவு அவிநாசி திட்ட திறப்பு விழாவில், அடிக்கல் நாட்டு பாராட்டு விழாவில் கலந்துக்கல அப்படின்ட்டு சொன்னார். அதாவது அதில் எம்ஜிஆர் ஜெயலலிதா படம் இல்லை அப்படின்ட்டு. அதாவது அந்த அளவுக்கு எம்ஜிஆர் ஜெயலலிதாவை படம் வைக்கணும்னு சொல்கிற அளவுக்கு அவங்களுடைய நிலைமையை, தரத்தை இறக்கிறதுக்கு காரணம், இறங்கி இருக்கிறதுக்கு காரணம் நான் சொன்ன இந்த அதிமுக வியாபாரிகள் தான், இந்த பழனிசாமி போன்றவனுங்க தான். ஏன்னா இவங்களுக்கு ஒரு உணர்வு இருந்தால் தானே அவங்களுக்கு நினைக்க தோணும். இப்போ எம்ஜிஆர் கட்சியை ஆரம்பித்தார், அண்ணா பேரில் ஆரம்பித்தார். அப்புறம் ஜெயலலிதா தொடர்ந்து அந்த இயக்கத்தை முக்கியமான காலகட்டத்தில் நடத்தி இன்னும் ஒரு 30 வருஷம் கொண்டு போனாங்க. இன்னும் இருக்குது. எம்ஜிஆர் மேலே இருந்தது மட்டும் இல்லை, அந்த எம்ஜிஆருக்கு யார் முன்னோடியாக இருந்தாங்களோ அண்ணா, அவரையும் ஜெயலலிதா என்றைக்கும் விட்டு கொடுத்ததில்லை. அது எதை காட்டுதுன்னா தன்னுடைய மரபு, கலாச்சாரம், ஒரு மனிதனுடைய இயல்பை காட்டுது. அதை வந்து பழனிசாமி போன்ற வியாபாரிகள்டேருந்து நம்ம எதிர்பார்க்க முடியாது. அதில் பழனிசாமிக்கு வக்காலத்து வாங்குறதுக்காக ஜெயக்குமார் பேசுறது இன்னும் மோசமாக பேசுகிறான் அவன். அதாவது விவசாயிகள்லாம் அரசியல் சார்பற்றவர்கள், ஆனால் தான் இங்கே எம்ஜிஆர் ஜெயலலிதா படம் இல்லை அப்படின்னு சொல்கிறான். இது வந்து முட்டாள்களின் இந்த வியாபாரிகளின் கூட எவ்வளோ மோசமாக போயிருக்குன்னு பாருங்கள். இந்த ஜெயக்குமார் நினச்சி பார்த்தா எனக்கு நண்பன் தான். அப்போ அந்த காலத்தில் நான் 89 எலெக்ஷன் நிற்கும்போது, சேலம் எலெக்ஷன் நிற்கும்போது அவன் நின்னான். மரியாதை இருந்தது, இப்போ மரியாதை கிடையாது. சமீபத்தில் அவன் நடந்துக்கிற விதத்தை பார்த்தா மரியாதை கிடையாது. காரணம் என்னென்னா, சில தவறுகள் செய்யப்பட்டது சென்னையில் அதிமுகவை பொறுத்த வரைக்கும். அந்த தவறுக்கு முக்கியமான காரணம் வந்து ஜெயக்குமார் தான். ஜெயக்குமாரை முன்னிறுத்தி பண்ணதால தான் உதாரணத்துக்கு அவன் பையனுக்கு ஜெயவர்தனேவுக்கு தென் சென்னையில் எம்பி ஆக்கி ஜெயிக்க வச்சாங்க. இது மாதிரி வட சென்னையில் இருந்த தென் சென்னையில் கொண்டு வந்து விட்டு ஜெயிக்க வைக்கிற அளவுக்கு ஜெயலலிதாவுக்கு அந்த ஆதிக்கம், அந்த செல்வாக்கு இருந்தது. ஆனால் இந்த கடந்த தேர்தலில் அவன் டெபாசிட் கூட வாங்கலை. அந்த தென் சென்னையில் போட்டிட்டு டெபாசிட்டும் வாங்கலை அந்த ஜெயவர்தனை. அவன் கேட்டால் கட்சிக்காரன் குறை சொல்கிறான். ஏன்னா ஒரு பதவியில் இருந்தவன், எம்பியாக இருந்தவன் எவ்வளோ பேர் எதிர்ப்பு பண்ணாலும் இல்லை துரோகம் பண்ணாலும் 4 பேருக்கு நல்லது செஞ்சானாக்கா அவனுக்கு டெபாசிட் கிடைக்கிற அளவுக்குனாச்சும் கட்சி இது ஓட்டு வந்துருக்கும்ல. இல்லை இந்த என்ன தெரியுதுன்னா, ஜெயக்குமாரால் கட்சிக்கு எந்த பிரயோஜனம் கிடையாது, அவன் குடும்பத்தால் இந்த கட்சிக்கு எந்த பிரயோஜனம் கிடையாது. ஆனால் கட்சியால் அவனுங்க வந்து பயனடைஞ்சானுங்க. எந்த கட்சியால் பயனடைந்தானுங்களோ அந்த கட்சியை வீணாக்குறானுங்க. அதே தான் இப்போ பழனிசாமி செய்கிறதும். இப்போ பழனிசாமி என்ன செய்கிறான்? அதாவது ஜெயலலிதா 3 கோடி கொடுத்தாங்க அப்படி இப்படின்றதெல்லாம் அங்கே பிரச்சனை கிடையாது. இந்த ஒரு கட்சின்னு ஒன்று இருந்ததால் தான், அப்புறம் சசிகலா ஏதோ ஒரு தவறு பண்ணதால் தான் பழனிசாமி வந்து முதலமைச்சர் ஆக முடிஞ்சுது. இன்னும் எம்எல்ஏ வேணா இருந்தான், ஒரு கைப்பாவை, ஒரு சாணியை பிடிச்சி பிள்ளையார வச்சுதாங்க. இன்றைக்கி தூக்கி போட்டால் அவன் சாணியாக மாற போகிறான், அவ்வளோதான். பழனிசாமி நிலைமை அதுதான். இது உணர்வு என்றைக்கும் தானாகவே வரணும். இது வந்து அவங்களை கௌரவப்படுத்துறத, தன்னுடைய அடையாளம் யாருன்னாக்க அது எம்ஜிஆர் இல்லை அண்ணா, எம்ஜிஆர், ஜெயலலிதா தான் அதிமுகவுக்கு. அது யார் வந்தாலும் சரி, இப்போ பிறந்தா வந்து நாளைக்கு கட்சியில் வந்து சேர்ந்தாலும் சரி, தெரியாத போனாலும் அவங்கள பற்றி தெரிஞ்சுக்கிட்டு ஏன் அந்த கட்சி வந்தது, என்ன இவங்களாம் அந்த கட்சிக்கு செஞ்சாங்கன்றது தெரிஞ்சுக்கணும். அது தெரியாத வியாபாரிகளை கொண்டு வந்து இந்த கட்சியை வீணாக்குறானுங்க. முக்கியமாக நான் சொன்ன அந்த செய்தி இந்த விஷயத்தெல்லாம் பார்க்கும்போது இது வரைக்கும் நான் வந்து சொன்னேன், எதிர்கட்சி தலைவராக செங்கோட்டையன் தேர்ந்தெடுக்கப்படணும், பொதுச் செயலாளராக பழனிசாமி இருக்கட்டும் அப்படின்னு சொன்னேன். ஆனால் முதலமைச்சர் வந்து தேர்தலுக்கு முன்னாடி முடிவு பண்ணலான்னு சொன்னேன். அப்போ இப்போ இருக்கிற நிலைமையை பார்த்தாக்க நானே சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை. அதாவது பழனிசாமியுடைய பதவி தூக்கி எறியப்படும். பதவியிலிருந்து பழனிசாமி தூக்கி எறிய போகிறது நாள் கணக்கோ இல்லை வார கணக்கோ தான். இனிமே அவனால் வந்து அதிமுகவுக்கு நல்லது நடக்காது. அவனுடைய முட்டாள்தனம், அயோக்கியத்தனம், இன்னும் பலதரமான அறிவுகட்டத்தனம்லாம் கட்சியை அழிக்க ஆரம்பிக்குது. இப்போ வந்து அமித்ஷாவை பார்க்குறதுக்கு அவன் பையன் போயிருக்கதா சொல்கிறாங்க. எதுக்காக அவன் பையன் போய் அமித்ஷாவை பார்க்கணும்? அவனுக்கு என்ன மயிர் தெரியும் அரசியலில்? இதெல்லாம் எதுக்காக வந்து பழனிசாமி அவன் பையனை அமித்ஷாவை பார்க்க அனுப்புகிறான்? அமித்ஷா இது மாதிரி இவனெல்லாம் மதிப்பாங்களா? இது மாதிரி ஏய்க்கு பசங்களாம் ஒதுக்கு பிரோஜனம் இல்லாமலாம் அமித்ஷாலாம் மதிப்பாங்க. இப்போ ஜெயலலிதா வந்து சசிகலாவோட கட்டுப்பாட்டில் இருக்காங்கலாம் பொய் சொல்லிட்டு இருந்தாங்க. அப்போ இருக்கும்போதே அந்த சசிகலா எவ்வளோ நெருக்கமாக இருக்கும்போது கூட இன்னொரு கட்சி தலைவர் இன்னொரு கட்சி கூட அரசியல் ஆலோசனையுடன் பேச்சுவார்த்தை நடத்தணும்னா அது ஏதாச்சும் ஒரு 4 பேரை கூப்பிட்டு அவங்க தான் பண்ணுவாங்க. திரைமறைவில் அவங்க பேசினா கூட நேராக பார்க்கும்போது கட்சி பிரதிநிதிகள் தான் அனுப்புவாங்க. அந்த கட்சியில் ரொம்ப நாள் இருந்தவங்க தான் அனுப்புவாங்க. ஆனால் இவன் வந்து இவனே முட்டாள், பழனிசாமியே முட்டாள், இந்த பதவியில் இருக்கிறது அருகதையற்றவன். பழனிசாமி ஒரு உதாரணம். அது அருகதையற்றவன் கூட எப்படி ஒரு பெரிய என்ன தற்செயலாக நடக்கிற சில முட்டாள்தனமான செயல்களால் ஒரு எதிர்பாராத திருப்பங்களால் ஜெயலலிதா இருந்தது. அப்புறம் சசிகலாவோட முட்டாள்தனம் தான் இதுக்கெல்லாம் காரணம். அது மாதிரி நிறைய பேர் உருவாக்கியிருக்கா. சசிகலா தான் பண்ண முட்டாள்தனம், நம்பி வீணாக போனாங்க சசிகலா. இன்றைக்கி ஜெயலலிதா யார் உருவாக்குனாங்களோ அவங்க தான் இன்றைக்கி சசிகலாவுக்கு கூட நிற்கிறாங்க. சசிகலாவை உருவாக்கப்பட்டோம்னா சசிகலாவுக்கு எதிர்ப்பாக நிற்கிறாங்க. அதான் இன்றைக்கி யதார்த்தமான உண்மை.
இப்படிப்பட்ட அயோக்கியங்களை இனிமே அதிமுக வச்சுக்கிறது சரியில்லை. ஏன்னா இவனுக்கு வந்து அளவுக்கு மீறி நான் சொல்லியிருக்கேன், தமிழ் வெற்றி கழகமாக இந்த விஜய் கட்சி கூடலாம் அலையன்ஸ் வைக்கணும்னு சொல்கிறது, அவனெல்லாம் ஒன்றும் இல்லாத நாயங்களெல்லாம் இவனுங்க வந்து வலிமைப்படுத்தி விட்றானுங்க, பேச்சு பொருளாக்குறானுங்க. காரணம் என்னென்னா, இவனுக்கு அரசியல் அறிவு கிடையாது, ஒரு தலைமை பண்பு கிடையாது, ஒரு படிப்பறிவு கிடையாது. படிப்பறிவுனா வெறும் புத்தகத்தை மட்டும் படிக்கிறதில்ல. படிப்பறிவுனா ஒரு ஒன்றுமே தெரியாதவங்க கூட, இப்போ காமராஜ் ஏன்னா ஒன்றுமே தெரியாத கூட அதை அனுபவத்தில் கற்றுக்கிறாங்க. படிப்புனா பள்ளிக்கூடத்தில் மட்டும் படிக்கிறது இல்லை, அனுபவத்தில் என்னத்தை பார்க்குறோமோ நாலு மனுஷன்ட்ட கற்றுக்கிறதெல்லாம் அவங்களும் படிப்பு தான். அந்த அறிவில்லாத முட்டாள் புரோக்கர் பழனிசாமி தூக்கி எறியப்பட வேண்டும்னு சொல்லணும்னு நினச்சேன். அவன் தூக்கி எறியப்பட்டுட்டான். இது வந்து நடக்க வேண்டியது தான், இது காலத்தில் நடக்கும். இவன் வந்து தேர்தல் இருக்கும்போது இந்த அதிமுக பொதுச் செயலாளராக பழனிசாமி இருக்க மாட்டான். இன்னும் வாரக்கிழமை கூட அவன் வேலை முடிஞ்சதுன்னு நினைக்கிறேன். அதாவது கட்சியிலேருந்து யாரையும் நீக்கணும்னு நான் சொல்லலை, ஆனால் நடக்க போகுது. அப்படியே அவன் தொடர்ந்து ஏதாச்சும் செய்து தொடர்ந்து இருந்தான்னா கட்சி வீணாக தான் போவான். பண்ணுற வேட்பாளர் தேர்வாக இருக்கட்டும், இல்லை கூட்டணி முடிவாக இருக்கட்டும், எல்லாம் கட்சி அழிவுக்கு தான் கொண்டு வரும் அதிமுகவை. அதனால் மறந்துட்டேன், அதை பக்கத்தில் வச்சுருக்கேன். இந்த அதிமுக கட்சி இது வந்து ஒரு இயக்கம். இதை காப்பாற்றணும்னா பழனிசாமின்ற தீய சக்தியை அந்த பதவியிலேருந்து தூக்கி எறியப்பட வேண்டும். இல்லைன்னா அவனே கூட எம்எல்ஏ ஆக போகிறது கிடையாது. அட்லீஸ்ட் அவன் கட்சியில் இருந்துக்கிட்டு வேற ஒருத்தவங்க அந்த கட்சியை முன்னின்று நடத்தினா அவன் திரும்ப ஒரு எம்எல்ஏ ஆகனாச்சும் வரலான்னு ஒரு கனவு காணலாம். இல்லைன்னா பழனிசாமி திரும்ப வந்து எம்எல்ஏ கூட ஆக முடியாது. அது மாதிரி பரிதாபமான நிலைமைக்கு போயிட்டான். இப்போ வந்து இது மாதிரி துரோகிகளிலிருந்து, தீய சக்திகளிலிருந்து அதிமுக வந்து காக்கப்பட வேண்டிய நேரம் வந்திருக்கு. அதனால் உண்மையான அதிமுக அக்கறை இருக்கிறவங்க, ஒரு திமுக மாற்றான கட்சி இயக்கம் இன்னும் இருக்கணும், அது திரும்ப ஆட்சிக்கு வரணும், மக்களுக்கு நல்லது செய்யணும்னு நினைக்கிறவங்களாம் இந்த தீய சக்தியை பழனிசாமியை புறக்கணிங்க, அவன் குடும்பத்தை தூக்கி எறிங்க. இன்னும் அவனுக்கு பின்னாடி இருக்கிற ஐயங்களை பற்றிலாம் இப்போதைக்கு கவலைப்பட வேண்டாம். இப்போதைக்கு இந்த பழனிசாமின்ற தீய சக்தியை தூக்கி எறியணும். அவனுக்கு பின்னாடி இருக்கிற முக்கியமான இன்னொரு தீய சக்தி வேலுமணி. அவன் எதுக்கும் பிரயோஜனம் இல்லாதவன். எல்லாம் கொள்ளடிச்சு தன்னை காப்பாற்றுறதுக்காக, தான் கொள்ளடிச்ச பொருளை காப்பாற்றுறதுக்காக இன்றைக்கி அதிமுக வீணாக்குறானுங்க. அவனுக்கு அதில் முயற்சி அடைக்கிறதுக்கு முன்னாடி அதிமுகவினர் அனைவரும் ஒன்று சேர்ந்து, அதாவது இப்போ இதுக்கு முன்னே இருந்தவங்க எல்லாம் சசிகலா, பன்னீர்செல்வம், டிடி தினகரன், இன்னும் யார் யாரெல்லாம் எங்கெங்கெல்லாம் இருக்காங்களோ, கேசி பழனிசாமி அப்படின்னு ஒரு எம்பியாக இருந்தவர், எல்லாரும் சொல்கிறேன். இப்போ இந்த புகழேந்தி, இன்னும் நிறைய பேர் இருக்காங்க. எல்லாரும் ஒன்றா வந்து கட்சியில் சேர்ந்து திரும்ப ஒன்று கூடி இந்த அதிமுகன்ற இயக்கம் வலிமை பெற்று அடுத்த வருட ஆட்சியில், அடுத்த வருட தேர்தலில் வெற்றி பெற்று தனிப்பெரும்பான்மையோட ஆட்சி அமைக்கணும்னு நான் நினைக்கிறேன். அது முடியும்.
அது இந்த பழனிசாமி அவனை சார்ந்த தீய சக்திகளை வியாபாரிகள் தூக்கி எறிஞ்சால் தான் அது நடக்கும். பாப்போம் என்ன நடக்குதுன்னு. எனக்கு நம்பிக்கை இருக்குது. இது ஒரு நல்லவங்களால் உருவாக்கப்பட்ட இயக்கம். எனக்கு எம்ஜிஆர் தெரியாது, ஜெயலலிதா தெரியும். ஆனால் ஒரு நல்ல மனுஷனால் உருவாக்கப்பட்டது. எம்ஜிஆர் ஒரு நல்ல மனுஷன். அதனால் இந்த இயக்கத்தை யாரும் அழிக்க முடியாது. அதை அழிக்கணும்னு நினைக்கிறவனுங்க தான் அழிஞ்சு போவானுங்க. அதுக்கான தற்போதைய சூழ்நிலை யாரை எந்த தீய சக்தியை முன்னிறுத்தி நிற்குதுன்னா, எந்த தீய சக்தி அழிக்கப்படணும்னா பழனிசாமின்ற தீய சக்தி தூக்கி எறியப்பட்டு அதிமுக காப்பாற்றப்பட வேண்டும்.